அஸ்தினாபுரத்திற்கு எதிராக எவர் அஸ்திரம் ஏந்தினாலும் அவர்களை வதைத்து மண்ணில் சாய்ப்பதே எனது லட்சியம்.
தாம் கூறுவது சத்தியமே கங்கை மைந்தரே. இந்த யுத்தத்தில் தம்முடைய திறனானது வெளிப்படவில்லை. அதற்கு மாறாக தம்முடைய பலகீனமே வெளிப்படுகிறது. தாம் உண்மையின் நிதர்சனத்தை உணர்ந்திருந்தால் தம்முடைய வம்சத்தின் இளம் சந்ததியினரை வதைப்பதற்கு பதிலாக தம்முடைய பிராணனை தியாகம் செய்திருப்பீர்.
நான் என்னுடைய தர்மத்தின் வழியில் செல்கிறேன் வாசுதேவரே.
தர்மம் முக்தியை வழங்குவது. தாம் ஆற்றும் இந்த தர்மத்தின் பெயர் என்ன? நிச்சயம் இது தர்மம் அல்ல, அரக்கத்தனமான செயல் இது.
நான் ஆற்றும் தர்மத்தின் மீது சந்தேகம் கொள்ளாதீர் வாசுதேவரே. என்னுடைய தந்தைக்கு நான் தந்த வாக்கினை நிறைவேற்றும் பணியில் இன்று வரை நான் தவ வாழ்வு வாழ்ந்து வருகிறேன்.
தாம் தம்மைச் சுற்றியுள்ள தர்மத்தை காக்க சர்வ அகிலத்தையும் சங்கடத்தில் ஆழ்த்துகிறீர்கள். இதனை சிறந்த செயல் என்று கூறலாகாது. அனுக்ஷணமும் அடுத்தவர்களின் நலன் கருதி ஆற்றப்படும் காரியமே சிறந்த செயலாகிறது. தாம் ஆற்றும் கர்மமும் பொய்யானது, தாம் செல்லும் தர்ம வழியும் பொய்யானது.
வாசுதேவரே, தாம் என்னை அவமதிக்கின்றீர்கள். நான் தம் மீது அதீத மரியாதை கொண்டவன். ஆனால் அடுத்தவருடைய தர்ம வழியை பொய் என்று கூறுவதற்கு தமக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை. என்னுடைய தர்மம் சத்தியமாகும் காரணத்தினால்தான் பீஷ்மன் எனும் என்னை வெல்ல அகிலத்தில் எவரும் இல்லை, எவரும் இல்லை.
பீஷ்மரை வெல்ல என்னால் இயலும். இந்த க்ஷணமே தம்மை என்னால் வெல்ல இயலும் கங்கை மைந்தரே. என்னுள் கனன்று எரியும் கோபாக்னியை அதிகரிக்காதீர்கள். அந்த கோபாக்னியால் அழிக்க இயலாதது என்று எதுவும் இல்லை. நல்கிய எந்த வாக்கையும் அளித்த எந்த சாபத்தையும் ஆசையையும் வாசுதேவன் மாற்றியமைப்பான். தர்மத்தின் வழி நடப்பதாய் அதர்மத்தை ரட்சித்து அதற்கு பாதுகாப்பளிக்கிறீர்கள். தற்போதும் தாம் அஸ்திரங்களை தியாகம் செய்யவில்லை எனில் தம்மை வாசுதேவன் வதைப்பான் கங்கை மைந்தரே. நான் தம்மை வதைப்பதற்கு எந்த அஸ்திரங்களின் உதவியும் தேவையில்லை. இந்த ரதத்தின் சக்கரம் கொண்டே தம்மை வதைப்பேன்.
மாதவா, என்னுடைய கணை ஏன் தம்மை வந்து அடையவில்லை வாசுதேவரே?
நான் வாசுதேவ கிருஷ்ணன் அல்ல, எது வம்சத்தைச் சேர்ந்தவன் அல்ல, நான் மானிடனும் அல்ல, நான் பரபிரம்மமாவேன் குரு சிரேஷ்டரே. நானே சத்தியம், ஞானம், தர்மமாவேன். என் அனுமதி பெற்றே நடக்கிறது யுத்தம். என் அனுமதியோடே அணுவும் அசைகிறது நித்தம். என்னுடைய அனுமதி பெற்றே அணுகும் தம்முடைய மரணம்.
என்னை மன்னித்தருளுங்கள் வாசுதேவரே. தம்முடைய உண்மையான ரூபம் அறியத் தவறிய மூடன் நான். தாம் என்னை வதைக்கும் திறன் கொண்டவர்.
ஆனால் என்னை வதைப்பதற்கு துணிந்த தாம் தாம் ஏற்ற வாக்கையும் மீறுவதற்கு துணிந்து விட்டீர்கள். அதற்கும் என்னுடைய தோஷமே காரணமாக இருக்கலாம். எனது தோஷம் என்ன வாசுதேவரே, எடுத்துரையுங்கள்.
அஞ்ஞானமே தமது தோஷமாகும் பீஷ்மரே. தாம் தர்மத்தின் உண்மையான ஸ்வரூபத்தை இதுவரை அறிவதற்கு முயற்சிக்கவில்லை. அகிலத்தில் கருணை என்னும் வேர் வேரூன்றி விருட்சமாய் வளர வேண்டியது அவசியம். இதுவரை அகிலத்தில் தர்மம் நிறைவு பெறா நிலையில் தங்கும். இதுவரை தாம் தமது வம்சத்தின் மேன்மை பற்றியே சிந்தித்தீர்கள். அகிலத்தின் நன்மை பற்றிய சிந்தனை தம் சிந்தையில் எழவில்லை.
என்னுடைய தந்தையின் நலன் கருதி ராஜ்யத்தை தியாகம் செய்தேன். வாழ்வில் பிரம்மச்சரியம் பூண்டு வாழ்ந்து வந்தேன். என் சுயநலம் ஏதுமில்லையே வாசுதேவரே.
பிரம்மச்சரியம் என்னும் பிரதிஜை, அரச அரியணையின் தியாகம் நிச்சயம் உத்தமமான காரியம்தான். ஆனால் அகிலத்தின் நன்மைக்காக தாம் கடமையாற்ற ஏன் தவறினீர்கள் கங்கை மைந்தரே?
குரு வம்சமானது அழியக்கூடாதென்றெண்ணினேன். அஸ்தினாபுர அரியணைக்காக யுத்தம் மூடக்கூடாதென்றெண்ணினேன். அதோடு குரு ராஷ்டிரத்தின் பிரஜைகள் வேதனையுறக்கூடாதென்றெண்ணினேன். எனது பிரதிஜையின் காரணங்கள் இவையே ஆகும் வாசுதேவரே.
சுற்றி நிகழ்வதை சற்றே உற்று காணுங்கள். என்ன நடக்கிறது இங்கே? தமது பிரதிஜை இந்த யுத்தத்தையோ இந்த அழிவையோ தடுக்கவில்லையே. சற்று சிந்தியுங்கள் கங்கை மைந்தரே. தாம் தம்முடைய பிரதிஜையை தர்மமென்று எண்ணினீர்கள். அது உண்மையில் தர்மமாக இருந்திருந்தால் ஏன் இந்த மகா யுத்தம் நடைபெறுகிறது? தர்மத்தின் அர்த்தம் பழமை எண்ணங்கள் அல்ல, பழமையான குல வழக்கங்களும் அல்ல. தர்மம் என்பது வாழ்வின் பெயர். வாழ்வென்பது நிரந்தர மாற்றத்தை கொண்டது. மாற்றத்தை பெறுவதே வாழ்வின் குணமாகிறது. மாற்றம் தோன்றினால்தான் மானிடன் கடமையாற்றத் துவங்குகிறான். தாம் தமது கடமையை ஆற்றத் தவறிவிட்டீர்கள்.
ஆனால் எனது வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உசிதமான தர்மத்தை பின்பற்றி வாழ்ந்தேன்.
இல்லை கங்கை மைந்தரே, இந்த ஜென்மத்தில் தாம் கர்மமெனும் பந்தத்தோடு இணையாமல் போனீர்கள். அக்காரணத்தால் உண்மையான கர்மத்தை தாம் ஆற்றவும் இல்லை. கர்மத்தின் அர்த்தம் தீர்மானம் மேற்கொள்வது, மேற்கொண்ட தீர்மானத்தின் விளைவுகளை ஸ்வீகரிப்பது. தாம் தீர்மானத்தை மேற்கொண்டீரா கங்கை மைந்தரே? மகாராஜா பாண்டுவின் ராஜ்யாபிஷேகமும் தம்முடைய தீர்மானம் அல்லவே? மகாராஜா திருதராஷ்டிரர் மகாராணி காந்தாரியின் விவாக தீர்மானம். மகாராஜா திருதராஷ்டிரரை அதர்மம் செய்யாது ஏன் தாம் தடுக்கவில்லை கங்கை மைந்தரே? தூது விளையாட்டின் தீர்மானம் குலமகள் பாஞ்சாலிக்கு நேர்ந்த அவமானத்தை தடுக்காதிருந்தது. இந்த யுத்தம் தொடர்பான தீர்மானம் அனைத்து அதர்மங்களையும் அடியோடு தடுக்கும் திறனும் தம்மிடம் இருந்தது, உடன் சக்தியும் இருந்தது. ஆனால் அதற்கான தீர்மானத்தை தாம் மேற்கொள்ளவில்லை. தாம் தம்முடைய பிரதிஜை மற்றும் வாக்கிற்கு அடிபணிந்தே வாழ்ந்தீர்கள். தெளிவாக கூறினால் நல்முறையில் கடமையாற்றி தீர்மானம் மேற்கொள்ள வேண்டிய தாம் அதை விடுத்து விலகி நின்றீர்கள்.
நான் தீர்மானம் கொண்டால் பந்தம் கொண்டவனாவேன் அல்லவா?
பந்தத்திலிருந்து விடுபட கர்ம யோகத்தின் சித்தாந்தங்களை பின்பற்றியிருந்தால் தம் வாழ்வே தர்மமயமாகியிருக்கும் கங்கை மைந்தரே. பந்தத்திலிருந்து விடுபட கர்ம நெறிப்படி காரியங்கள் புரிந்து பலன் மேல் பற்றுதல் அகற்ற வேண்டும். அடுத்தவருடைய ஆணையை கடமையாய் ஏற்பதற்கு பதிலாக கர்மத்தையே கடமையாக்கியிருந்தாலும் பந்தத்திலிருந்து விடுபட்டிருக்கலாம். பல காலங்களுக்கு முன்பு தாம் பிரதிஜை மேற்கொண்டீர்கள். அச்சமயம் இன்றைய அச்சமயம் அறிந்தீர்களா? நிலைமையானது மாறிவிட்டது கங்கை மைந்தரே. காலமானது அனைத்தையும் மாற்றியது. இருப்பினும் தாம் தம்முடைய பிரதிஜையை மீறவில்லை. உருவான மாற்றங்களை உமதாக்கவும் துணியவில்லை. அதனால் விளைந்த விபரீதம் என்ன? நிகழ்கின்ற இந்த யுத்தம் அல்லவா?
அப்படி என்றால் பிரதிஜை முக்கியத்துவம் அற்றதா?
நிச்சயம் இருக்கிறது. எந்த ஒரு பிரதிஜையால் அகிலமே நன்மையை பெறுகிறதோ அது முக்கியத்துவம் பெற்றதாகிறது. ஆனால் அதே நேரத்தில் மனிதனுடைய உள்ளத்து பிரதிஜை, அவனுடைய தீர்மானம் அகிலம் அனைத்திற்கும் இன்னலை விளைவிக்குமேயானால் அந்த க்ஷணமே அவனுடைய பிரதிஜை முக்கியத்துவமற்று உடைக்கப்பட வேண்டியதாகிறது. இன்றைய போரில் பாண்டவருக்குச் சாதகமாக தங்களால் யுத்தம் புரிவதற்கு இயலாமல் போனாலும் தம் இரு கரத்தில் உள்ள அஸ்திரங்களை தியாகம் செய்து இறைவனை வேண்டி மரணத்தை ஸ்வீகரியுங்கள்.